மக்களே கொஞ்சம் நெய்யால் ஒரு காதல் பிரிய முடியும் அப்படின்னா அது கமருதீன் அண்ட் பார்வதி இவங்க காதலை தான் சொல்லியே தீரணும். ஏன்னா ரெண்டு பேரும் நேற்றுக்கு நைட் வந்து பிரிஞ்சுட்டாங்க. சொல்லப்போனால் நான் யாருன்னு தெரியுமா, ரூத்லெஸ்ஸா ரூத்லெஸ் புறம்போக்கு அப்படின்னு சொல்லி கமருதீன் அவர்கள் பார்வதியை கண்டா மேனிக்கு திட்டிருக்காப்புல. ஆனால் பார்வதி சில் அவுட்டாக கொஞ்சம் நேரம் டைம் எடுத்துக்கோப்பா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, டைம் எடுத்துகிட்டு பேசு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படிலாம் டைமெல்லாம் எடுக்க முடியாது, அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு, குட் பாய் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு ஒரு நெய்யால் என்னதான் அப்படி வேணா வந்துச்சு அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அதையும் ப்ரெஸ் பண்ணி ஹாலில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு வருஷமும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதுதான் இந்த வீடியோ குறைஞ்சபட்சம் ஒரு ஐநூறு லைக்னா எதிர்பார்க்குறோம். ஸோ நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக்கை போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்கள் வந்து போகலாம். முதல் விஷயம், நேற்றுக்கு கடைசியாக எபிசோட் முடியும் போது வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரச்சனை வந்து ஆரம்பிச்சது. எப்படி ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பார்வதி அவர்கள் வந்து கிச்சன் டீமில் வந்து இருக்காங்க இல்லையா. ஸோ அவங்க வந்து கமருதீன் அவர்கள் வந்து நெய் போட்டுட்டு வந்து பார்த்துட்டாங்க. சரி டேய் நெய்யெல்லாம் எடுக்காதடா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருப்பாங்க. என்னது நெய் போட்டுக்கிட்டியா, அப்போ எங்களுக்கும் வேணும் எங்களுக்கும் வேணும் அப்படின்னு சொல்லி மற்ற கண்டஸ்டன்ட்டுங்கெல்லாம் வந்து கேட்குறாங்க. அமித்லாம் பிடிச்சி கிளி கிளின்னு கிழிச்சிடுறாரு. எதுக்கு நீ நெய்யெல்லாம் வந்து எடுக்கிற, எல்லாரும் எடுக்காம தானே வந்து இருக்காங்க, அது தாளிப்புக்காக வச்சிருக்கோம், அப்படிலாம் எடுக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி வந்து பேசிடுறாங்க. ஸோ அந்த இடத்துல கமருதீனுக்கு ஒரு மாதிரி மனசு கஷ்டமாயிடுது. அது மட்டும் இல்லாமல் அமு அவமானமாக வந்து பார்த்தீங்கன்னா ஃபீல் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ஸோ அதனை தொடர்ந்து அரோரா சிங்க்லர் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் உட்காந்து பேசிட்டு இருக்காங்க. அப்போ அரோரா சிங்க்லர் வந்து சொல்கிறாங்க, இதெல்லாம் ஒரு சாதாரணமான விஷயம், ஒரு பிரச்சனையும் இல்லை டேய் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லும்போது, இவ என்ன அவ்வளோ நல்லவளாவ, அவ்வளோ இதுவாக, அவ்வளோ நேர்மையாக இருக்காளா, இல்லை நல்லா இருக்கிற மாதிரி காமிச்சிக்கிறாளா, ஒரு நெய் கொஞ்சோண்டு எடுத்தேன் அதுக்கே இப்படிலாம் வந்து பேசிகிட்டு இருக்கா, இவளுக்காக எத்தனை இடத்துல நான் நின்றுருக்கேன், ஆனால் இவ வந்து ஒரு சாதாரணமாக ஒரு நெய் எடுத்தது கூட வந்து இந்த மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கா, எல்லாரும் முன்னாடி வந்து நல்லவா அப்படின்னு காமிச்சிக்கிறாளா, பெரிய ஹீரோயினா இவ அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து பேசிகிட்டு இருக்காரு. ஸோ அதனை தொடர்ந்து பார்வதியும் வராங்க அந்த இடத்துக்கு. வந்து அதை பற்றி கன்சோல் பண்ணுறதுக்காக தான் வராங்க. ஏன்னா மனுஷன் ஃபீல் ஆகிட்டாப்புல, ஹர்ட் ஆகிட்டாரு அப்படின்றது அவருக்கு வந்து தெரிஞ்சிடுச்சு. சரி வந்துட்டு கன்சோல் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கமருதீன் கிட்ட வரும்போது, தா இதெல்லாம் முடிஞ்சிச்சு அவ்வளோதான், இதை பற்றிலாம் பேசாத, நீ இன்னும் அவ்வளோ நல்லாளா, ஏன்னா நீ எல்லாம் நேர்மையாக இருக்க அப்படின்னு சொல்லி மற்றவங்களுக்கெல்லாம் காட்டணும்னு ட்ரை பண்ணுறியா, என்னது இதெல்லாம், ஒரு நெய் எடுத்ததுக்கு இப்படிலாம் பண்ணுவியா, நான் எ எத்தனை தடவை உனக்காக வந்து நின்று இருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்டே கேட்குறாங்க. அதுக்கு பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லைடா அங்கே எல்லாருமே வந்து இருந்தாங்க, கனி அக்கா கெமி இவங்கெல்லாம் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க அப்படின்றதுனால தானே நான் அப்படி வந்து சொன்னேன், நெய்யிலலாம் ஒரு பிரச்சனையும் இல்லைடா அப்படிங்கிற மாதிரி வந்து பார்வதி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, என்னை பற்றியெல்லாம் உனக்கு தெரியும்ல, இவ்வளோ ஒஸ்ட்டாக நீ நடந்துக்கோ அப்படின்னு சொல்லி நான் நிஜமாக எதிர்பார்க்கவே இல்லை, எத்தனை இடத்துல உனக்காக நான் நின்றுருக்கேன், என்னை பற்றி உனக்கு தெரியும்ல அப்படின்ற மாதிரி அவரே அவருடைய தற்பெருமையை பற்றி பேசிகிட்டு இருக்காரு. அதுலேயும் நான் வந்து நாமினேஷனில் வரல, அதனால நீ ஃபீல் பண்ணாத, நான் கண்டிப்பாக வந்து கிளம்பி போயிடுறேன், அதுக்கப்புறம் நீ சந்தோஷமாக இரு அப்படின்ற மாதிரி கமருதீன் வந்து சொல்கிறாரு. ஒரு கட்டத்தில் பார்வதி வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, சரி ஓகேடா, இதை பற்றி நீ ரொம்ப வந்து பேசாத, டைம் எடுத்துக்கோ, நிதானமாக யோசித்து முடிவு பண்ணி பேசு அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா கமருதீன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. பட் கமருதீன் வந்து அது கேட்குறதா இல்லை. என்னது இது, என்ன டைம் எடுக்கணும் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, அவ்வளோதான், இது முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான் முடிஞ்சிருச்சு, குட் பை அப்படிங்கிற மாதிரி வந்து கமருதீன் வந்து சொல்கிறாரு. ஆனாலும் பார்வதி வந்து உன்னோட டைம் எடுத்துக்கோ, பொறுமையாக யோசித்து சொல்லு எதுவாக இருந்தாலும் அப்படின்ற மாதிரி பார்வதி கிளம்பி உள்ளார போகிறாங்க.
ஸோ அதுக்கப்புறம் அரோரா சிங்க்லர் வந்து இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்காப்புல நம்மளுடைய கமருதீன். அப்போ அரோரா என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, அவங்க சில இடங்களில் வந்து ரூத்லெஸ்ஸாக நடந்துக்கணும் அப்படின்றதுக்காக நடந்துக்கிறாங்கப்பா அப்படின்ற மாதிரி வந்து அரோரா சொல்லும்போது அதுக்கு சரியான கோவம் வந்துடுது கமருதீனுக்கு. என்ன ரூத்லெஸ்ஸு என்ன ரூத்லெஸ் அப்படின்னு சொல்லி செப்பலை கழட்டி மேலே எரிஞ்சு அதுக்கப்புறம் தூக்கி அந்த பக்கம் அடிக்கிறாப்புல. ஸோ அந்த அளவுக்கு கோவப்பட்டாப்புல கமருதீன். டேய், ஒரு நெய்க்காடா ஒரு காதலை பிரேக்கப் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்குற அளவுக்கு வந்து இருந்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் சோசியல் மீடியாக்கள் அப்படி தான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. நிஜமாலுமே அந்த இடத்துல எப்படி தெரியுமா இருக்கும், சாப்பிட்ற பொருள் அது ஓகேவா. எத்தனையோ இடங்கள்ல பார்வதிக்காக எத்தனையோ பிரச்சனைகளில் நிஜமாவே கமருதீன் வந்து நின்றுருக்காப்புல. சொல்லப்போனால் வந்து திவாகர் அவர்கள் வந்து இந்த ஃபேக்ட்ரி டாஸ்க்கெல்லாம் நடக்கும்போது எவ்வளவோ பார்வதி அவர்களுக்கு பண்ணியிருப்பாங்க. அப்போ யாருமே என் கூட நிற்கல அப்படின்ற போது கூட கமருதீன் வந்து பக்கம் நின்று திவாகர் கிட்ட சண்டைக்கே வந்து போயிருப்பாப்புல, கை கலப்புலாம் வந்து ஈடுபட்டிருப்பாப்புல. சொல்லப்போனால் ரெட் கார்டு கூட வாங்கிட்டு போகிறதுக்கு அவ்வளோ தயாராக வந்து இருந்தார். ஸோ அப்படிப்பட்ட ஒரு ஆளுக்கு ஒரு சாதாரணமாக ஒரு நெய் விஷயம், நீ அது யாருக்கிட்டையும் சொல்லாமல் இருந்திருந்தாலே அமைதியாக வந்து இருந்திருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது நீ சொல்லிட்டல்ல, அப்போ நீ அவ்வளோ நல்லவளா நீ உன்னை வெளிப்படுத்திக்கிறியா, நீ என்ன பெரிய ஹீரோயினா அப்படின்னு கமருதீன் கேட்குறதும் கரெக்டான ஒரு விஷயந்தான். பட் இந்த பக்கம் பார்வதி வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து பண்ணதும் கரெக்டான விஷயம் தான். ஏன்னா ஆல்ரெடி அங்கே இருக்கக்கூடிய ஆட்கள் எல்லாருமே கொஞ்சம் விஷத்தன்மை வாய்ந்த ஒரு ஆட்கள், பார்வதியும் சேர்த்து நான் சொல்கிறேன். ஆனால் அவர்களுக்கு அது வந்து தெரிஞ்சிருந்தான்னு வச்சுக்கோங்க, பார்வதியை போட்டு கிளி கிளின்னு வந்து கிழிச்சிருப்பாங்க. அது என்ன, உனக்கு உன்னுடைய நண்பனுக்காக மட்டுமே நீ வந்து ஃபேவரட்டிஸ் வந்து பண்ணுவியா, அவருக்கு மட்டுமே நெய் கொடுப்பியா, நாங்கள்லாம் நெய் கொடுக்காம நெய் வாங்காமல் எத்தனை நாள் நாங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கோம், அது என்ன அவருக்கு மட்டும் நீங்கள் ஸ்பெஷலாக கவனிக்கிறது, அதுக்கு தான் நீ வந்து குக்கிங் டீமில் வந்தியா அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக கேள்விகள் வந்து எழுப்பியிருப்பாங்க. அதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து நடந்திருக்கும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்காக பார்வதி வந்து நான் சரியாக தான் இருக்கேன் அப்படின்றத காட்டுறதுக்காக கமருதீன் கிட்ட கேஷுவலாக சொன்ன ஒரு விஷயந்தான் ஓகேவா. ஆனால் கமருதீனுக்கு அத்தனை பேர் முன்னாடி அந்த ஒரு விஷயத்தை கேட்டதுக்கு அது மிகப்பெரிய அளவில் ஒரு அவமானமாக ஆயிடுச்சு. அமித்தெல்லாம் வந்து கேட்டதும் இன்னும் மிகப்பெரிய அளவில் அவமானம் ஆகிப்போச்சு. ஏடா ஒரு சாப்பாட்டு விஷயம் நல்லா நெய்யை அள்ளி வாரியாக சாப்பிட்டேன், கொஞ்சோண்டு ஒரு ஸ்பூன் எடுத்து போட்டுக்கிட்டேன் அவ்வளோதானே, அதுக்கே என்னமோ நீ போய் சொல்லி அவங்கெல்லாம் என்னமோ அப்படி பேசுகிறாங்க, இதுவே நீ இருந்திருந்தா நான் விட்டுருப்பனா அப்படின்னு சொல்லி கமருதீன் கேட்குறதும் நியாயமாக வந்து இருந்துகிட்ருக்கு. பட் இந்த ஒரு பிரச்சனைக்காக, ஒரு அதுவும் சாதாரண ஒரு நெய் பிரச்சனைக்காக காதலையே கழட்டி விடுவீங்களாடா அப்படின்னு கேள்வி கேட்டுட்டு இருக்காங்க நெட்டிசன்ஸ் எல்லாம். ரியலாகவே அது ரொம்ப ஹர்ட்ஃபுல்லாக தான் வந்து இருக்கும், நிஜமாகவே நான் இல்லைன்னா வந்து சொல்ல. But end of the day அவங்களுக்கும் பிரச்சனை வரும் அப்படிங்கிறத கமருதீன் அவர்கள் யோசிச்சிருந்தா கரெக்டாக வந்துருந்துருக்கும். அதே போல் பார்வதி அவர்களும் சரி ஓகே அவன் தானே சாப்பிட்றான், சரி சாப்பிட்டோம் லைட்டாக சாப்பிட்டுக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி வந்து இருந்திருந்தால் அமைதியாக இருந்திருக்க முடிஞ்சிருக்கும். அமைதியாக இருந்திருந்தால் அமைதியாக எந்த பிரச்சனையும் இல்லாமல் வந்துருந்துருக்கும். ஆனால் இவங்களும் வந்து கொஞ்சம் சரி ஓகே நம்ம கொஞ்சம் நேர்மையாக இருக்கிறோம் அப்படின்றத வந்து காட்டுறதுக்காகவும் வெளிப்படுத்துறதுக்காகவும் டக்குன்னு கமருதீனை பற்றி பேசிட்டாங்க, நெய் எடுத்துட்டு அப்படின்ற மாதிரி. ஸோ அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவருக்கு மிகப்பெரிய அளவில் அவமானம் ஆகிப்போச்சு. உண்மையாக அதுதான் அவமானம் ஆனதுனால தான் இவ்வளோ தூரம் வந்து பேசுகிறாரே தவிர அவமானம் ஆகாமல் இருந்திருந்தால் இவ்வளோ தூரம் பேசியிருக்க மாட்டார். பட் இதுக்கெல்லாம் காதலை வந்து குறை சொல்லி காதலை வந்து இந்த மாதிரி பண்ணுமாடா அப்படின்னு கேள்வி கேட்குற அளவுக்கு வந்து இருக்குது. ஸோ அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை தான் ரெண்டு பேர் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. பட் கமருதீனுக்கு மறுபடியும் மறுபடியும் அந்த கோவம் வந்து கொஞ்சம் அவருடைய லூஸ் டாக்ஸ் எல்லாம் வந்து வெளியே விடுறாப்புல.
என்ன தான் நமக்கு வந்து பிடிச்ச பர்சனாக இருந்தாலையும் நம்ம எந்த இடத்துல வந்து இருக்கோம், என்ன போகிறோம்ல வந்து நம்ம இருந்துகிட்ருக்கோம், என்ன ஸ்டேஜில் நம்ம வந்து இருந்துகிட்ருக்கோம் அப்படிங்கிறது கிளியராக அவருக்கு வந்து தெரியணும். ஓகேவா? முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. எனக்கு முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, எதுவும் தெரியாமலாம் நீயும் உள்ளர வந்திருக்க மாட்டே, தெரியாமலாம் ஒன்றும் உள்ளே வந்திருக்க மாட்டே. ஸோ அப்படி இருக்கும்போது வந்து இப்படி பண்ணலாமா, அதுவும் எனக்கு பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கமருதீன் கேட்கறது நியாயமான ஒரு விஷயந்தான். ஆனால் முப்பத்தி ரெண்டு வயசு ஆகுது, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கிற ஒரு மெச்சூரிட்டி வளரது இல்லைங்களா கமருதீன் அப்படின்ற மாதிரி வந்துருக்கு. ஏன்னா யாருமே அந்த இடத்துல நெய் யூஸ் பண்ணாத போது, யாருமே பயன்படுத்தாத போது, யாருமே எடுத்துக்காத போது நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா மற்றவங்க கேள்வி கேட்குறத விட அவங்க கேள்வி கேட்குறது தான் கரெக்டாக வந்து இருக்கும். ஏன்னா மற்றவங்க மற்றவங்க வந்து இன்னும் மோசமான முறையில் கேள்வி கேட்டிருந்தா அதுவே ஒரு பெரிய சண்டையாக உருவாகி இருந்திருக்கலாம்ல. அதுவே பார்வதி டேய் நெய் எடுக்காத வெய்யே யாரும் எடுக்கல அப்படின்னு சொன்னது வந்து கரெக்டாக வந்து இருந்தது. ஓகேவா? அதுவே வேறு யாராவது கனியோ இல்லை சபரியோ இல்லை எஃப்ஜேவோ இவங்கெல்லாம் பார்த்துருந்தாங்க அப்படின்னா அது வேறு மாதிரி நடந்திருக்கும். ஓகே, நேற்றுக்கு வந்து ஒரு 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 கொஞ்சம் சாம்பார் தான், கொஞ்சம் சாம்பாரை வந்து எடுத்துகிட்டு போய் சிங்கில் வச்சுட்டாங்க பார்வதி அப்படின்றதுக்காக எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்து நடந்துச்சு, எவ்வளோ பெரிய ட்ராமா வந்து நடந்துச்சு. ஏன் அப்படின்னா அந்த சாம்பார் எவ்வளோ முக்கியம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். ஏன்னா எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய கொஞ்சம் ஒரே ஒரு சொட்டுன்னா கூட நாங்கள் எல்லாருக்கும் பகிர்ந்து வந்து இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்குறோம். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த தடவை நீங்கள் இப்படியெல்லாம் பண்ணுறது ரொம்ப ஒஸ்ட்டு. அதுனா எங்கள் பங்கு கொடுக்குறது, எக்ஸ்ட்ரா தோசையும் கிடையாது, எக்ஸ்ட்ரா எந்த சாப்பாடும் கிடையாது, எக்ஸ்ட்ரா எவனா கேட்டு வந்தீங்கன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி எஃப்ஜே அப்பயே வந்து கத்திருப்பாப்புல. மேபி அந்த ஒரு விஷயம் வந்து பார்வதிக்கு இன்ஃபேக்ட்ஃபுல்லாக மனசுக்குள்ளே வந்து இருந்திருக்கும். ஓகே, காலையிலே ஒரு சாம்பாருக்கே வந்து இப்படியெல்லாம் பேசுனாங்க, நம்ம இருக்கும்போது கிச்சனில் அதுவும் கீ கீ எல்லாம் எடுத்து சாப்பிட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக நம்மளை போட்டு உரி உரின்னு உரிச்சிருவாங்க அப்படின்றதுக்காக கூட மேபி பார்வதி அவர்கள் வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் சாப்பாட்டு விஷயத்தில் அது பண்ணது வந்து தப்பு தான். அப்படியே அவங்க கொஞ்சம் எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னாலையும் அமித் அவர்களும் மற்ற கண்டஸ்டன்ட்டுகளும் சரி ஓகே கொஞ்சம் தானே எடுத்துக்கிட்டான் விடுங்க அப்படிங்கிற மாதிரியும் அவங்களும் அந்த ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணியிருக்கலாம். ஸோ எனக்கு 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 தான் எனக்கு தான் அப்படின்னு சொல்லி எல்லா கண்டஸ்டண்ட்டும் நினைக்கிறது தான், அந்த சுயநலமாக இருக்கிறது தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைக்கும் காரணம் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? உண்மையாகவே அதுதான் காரணம். ஸோ ஓகே, அவன் கொஞ்சம் எடுத்துக்கிட்டான், எடுத்துக்கிட்டு விடுங்க, நெக்ஸ்ட் டைம் எடுக்காதீங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருந்தா அதோட முடிஞ்சிருக்கும். ஆனால் ஓகே அவன் எடுத்துட்டானா அப்போ எனக்கும் கொடுங்க எனக்கும் கொடுங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டது தான் அங்கே பெரிய பிரச்சனை வந்து உருவாகுச்சு. பட் இதிலேருந்து ஒன்றே ஒரு விஷயம் மட்டும்தான், காதல் அப்படிங்கிறது வந்து எவ்வளோ அது என்ன சொல்கிறது, உயிர் போனாலையும் பிரிக்க முடியாது அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இவனுங்க என்னடா நெய் நெய் கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு அந்த காதலை வந்து பார்த்திங்கன்னா உதறி தள்ளுறானுங்க. இதெல்லாம் எந்த விதத்தில் நியாயம் அப்படிங்கிறது எனக்கு சுத்தமாக புரியல. அண்ட் எவ்வளோ தூரம் இது உண்மையான காதலாக இருக்க முடியும் அப்படின்றதும் சுத்தமாக புரியல. மேபி கமருதீன் வந்து சொன்ன ஒரே ஒரு வார்த்தை என்னென்னா, நான் உனக்காக நின்றல்ல, ஒரு சாதாரணமாக ஒரு கீக்காக என்னை போட்டு கொடுக்குறியே அப்படின்றதான் அவருடைய ஆதங்கமாக வந்து இருக்குது. கரெக்டான ஒரு விஷயந்தான். ஆனால் அந்த ஒரு ஆதங்கத்தை அவர் வெளிப்படுத்திட்டார். அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் போய் பெட்டில் உட்காந்துட்டு பேசிகிட்டு இருந்தாங்க. மேபி காம்ப்ரமைஸ் ஆயிருப்பாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். பார்ப்போம், இன்றைக்கி தான் வந்து தெரியும். ஸோ அதை தாண்டி இன்றைக்கி வந்து அந்த ராஜாங்கம் டாஸ்க் வந்து பார்த்திங்கன்னா மறுபடியும் கண்டினியூ ஆகுது. இன்றைக்கி எந்த மாதிரியான ட்விஸ்டெல்லாம் வந்து பிக் பாஸ் அவர்கள் வைக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்தால் பார்க்கணும். ஸோ நேற்றுக்கு செம்ம ஃபன்னாக வந்து இருந்துட்டு இருந்து நீங்கள் என்ஜாய் பண்ணீங்களா இல்லையா அப்படிங்கிறத கமெண்ட்ஸில் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா இதே மாதிரி பிக் பாஸோட அப்டேட்ஸ்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் லைக்கை போட்டு வீடியோ பார்த்துருப்பீங்க அப்படிங்கிற நம்பிக்கையோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.